ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகி இட்லி பண்ண போகிறோம். ராகி இட்லி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு அரைக்கணும். நான் வந்து ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசியும் மூணு டம்ளர் கேழ்வரகும் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது மூணுத்தையும் நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கேழ்வரகுல வந்து மணல் இருக்கும், மணல் கல், அதனால் ஒரு ரெண்டு முறை நல்லா அரிச்சு அரிப்போம் இல்லைங்களா, இப்படி இப்படி அந்த மாதிரி அரித்து மணல் இல்லாமல் பார்த்து மாவு அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா வந்து கேழ்வரகை நல்லா மெசியாக அரைக்கணும், அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக வரும். இன்னும் நம்ம மாவு இட்லிக்கு அரைக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி முடித்தோடனே பார்க்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா மெஸ்ஸியாக இருக்குது. இது வந்து கேழ்வரகு வந்து ஒரு ஒரு புது கேழ்வரகாக இருந்தால் கொஞ்சம் வெள்ளையாக வரும், பழைய கேழ்வரகாக இருந்தால் கலர் கொஞ்சம் வரும். ஆனால் நல்லா மெஸ்ஸியாக அரைச்சிக்கணும். இப்போ அதை வழித்து வச்சிடலாம். மாவெல்லாம் வந்து வழித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய டப்பாலையாக வச்சு வைங்க, அப்போ கொஞ்சம் பொங்கி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், கீழே போகாமல் இருக்கும். எப்போவுமே இட்லிக்கு எப்படி நம்ம நைட் ஃபுல்லாக கரைச்சி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த தண்ணியும் வந்து நைட்டு படுக்க போகும்போது சால்ட்டு போட்டு கரைச்சி வச்சுருங்க. காலையில் எழுந்து பார்க்கலாம். நைட்டு அப்படியே மாவை புளிக்க வச்சுருக்கோம். நல்லா பொங்கிடுச்சு மாவு, அதனால நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். மாவு நல்லா பொங்கியிருக்கு பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த டப்பாவை மீறி வந்துடுச்சு, கீழெல்லாம் போயிடுச்சு. அதுக்காக வேறு பாத்திரம் மாற்றிட்டேன். இப்போ நம்ம இட்லி எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம இட்லி பாத்திரம் ஊற்றும் போது வந்து இந்த தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்த பிறகு தான் வந்து இட்லியை வந்து உள்ளே வைக்கணும். இப்போ நான் சிம்மில் வச்சுருக்கேன். அப்போ தான் இட்லி வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதில் நம்ம இட்லி சோடா மாவுலாம் எதுவுமே போட வேண்டாம், வெறும் சால்ட்டு மட்டும் போட்டு கரைச்சி வச்சதோடு சரி. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கோங்க. ஆல்ரெடி அது நல்லா பொங்கி வந்துடுச்சு. இட்லி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா தட்டையும் ஊற்றிடலாம்.
இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம இட்லி இட்லி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உளுந்து கொஞ்சம் எடுத்துருவோம். அதனால தோசை ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மாவு போடும்போது அரைக்கும் போதே திட்டமாக அரைச்சிக்கோங்க. மீதி இருக்க ஃபஸ்ட் டைம் இட்லி ஊற்றிட்டு மற்றதை தோசை ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த உளுந்தெல்லாம் வந்துடும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்லாக கல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் இட்லி. இப்போ வந்து தண்ணி வந்து கொதித்த பிறகு இது உள்ளே வைங்க. பன்னெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த கேழ்வரகு ராகி இட்லிக்கு வந்து கார சட்னி, கொத்தமல்லி சட்னி சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து யூஸ்வலாக நம்ம அரைக்கிறத விட ஒரு மிளகா வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் இருந்தால் அந்த ராகி இட்லி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா அஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து வதக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. பூண்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும் முழுசாக போடுறத விட கிள்ளி போட்டால், அதனால் கிள்ளி போட்டுக்கிறேன். வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மேலே இருக்கிற தலையை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துட்டேன். வெறும் தோல் மட்டும்தான் வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம்.
பன்னெண்டு நிமிஷம் ஆகலையா ஒன்றும்?
ஆகல. இட்லி நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெடிச்சிருந்தாலே இட்லி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கையில் தொட்டு பார்க்கலாம், சூடாக இருக்குது. இல்லைன்னா ஒரு க ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு கூட குத்தி பார்க்கலாம். நீங்கள் ஒட்டாமல் வந்துடுச்சுன்னா கொஞ்ச நேரம் இட்லி கரண்டி எடுத்து இப்படி குத்தி பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது. ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் கார சட்னி வந்து வதக்கிட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆறுன உடனே உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்குது. இந்த சட்னி வந்து அடி தூளாக இருக்கும். சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கேழ்வரகெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானான்னு சில பேர் நினைப்பாங்க. செஞ்சு பார்த்து
ப்ரெசன்டேஷன்லாம் நல்லா தான் இருக்கு, டேஸ்ட்டு தான் எப்படி இருக்குன்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
உன்ன மாதிரி ஆம்பளைங்க இருந்தால் எதுவுமே நல்லா இருக்காது. தின்னுபிட்டு தின்னுபிட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்கிற, அதில் வீடியோவில் பார்க்குற மக்களே உன்னை திட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா இவன் என்னடா நல்லா தின்னுபிட்டு இப்படி சொல்கிறானே பொண்டாட்டியன்னு. இது பாருங்க, சூடாக இருக்குது. எப்படி பூ மாதிரி இருக்குது பாருங்க. பூ மாதிரி இருக்குன்னு தலையில் வச்சுக்கூடாது, வாயில வாயில போட்டுக்கணும். ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் சுட சுட சாப்பிடணுங்க இதை. இந்த கார சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லாம் அவருக்கு பிடிக்கலனா பரவாயில்ல, நான் சாப்பிட்டே இருக்கேன். சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுத்தால் ஜனங்க பயந்துருவாங்க. இதுக்கு தான் சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா, ஆறி போய் சாப்பிட்டா தான் நல்லா இருக்காது. நல்ல வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அடி தூளாக இருக்கா, என்ன அடிக்கலாம் போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுன்னு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.